உலக வரலாற்றில் ஒரு நாடு திடீரென்று வீழ்ச்சி அடைகின்றது என்றால் அதற்கு முக்கியமாக இரண்டு காரணங்கள் இருக்கும். ஒன்று, அந்த நாட்டினுடைய தலைவர் திடீரென்று மக்களுடைய செல்வாக்கை இழந்திருப்பார். அடுத்தது, அந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் தவறான முடிவை எடுத்திருப்பார்கள். ஆனால் இந்த இரண்டு காரணங்களுக்கும் அப்பால் மூன்றாவது காரணம் ஒன்று இருக்கின்றது. இந்த மூன்றாவது காரணத்தை பெரும்பாலும் பலர் கவனத்தில் கொள்வதில்லை. இந்த மூன்றாவது காரணம்தான் வெளிநாட்டு சக்திகளினுடைய தலையீடு. நாம் இப்போது இந்த காணொலியில் பார்க்க போகின்ற கதை ஒரு சாதாரண கதையல்ல. உலக அரசியலையே பரபரப்பா ஆக்கி இருக்கின்ற வெனிசுலா பற்றிய கதையைத்தான் இந்த காணொலியில் எனது பார்வையில் நான் உங்களுடன் பேசப் போகின்றேன். வணக்கம், நான் thanuras. வெனிசுலா இன்று உலக ஊடகங்களில் failed state, EconomicCollapse, dictatorship, humanitarian crisis என்ற தலைப்புகளோடு காட்டப்படுகின்றது. ஆனால் முக்கியமான ஒரு கேள்வி, வெனிசுலா எப்பொழுதும் இப்படித்தானா இருந்தது? ஒரு காலத்தில் வெனிசுலா லத்தீன் அமெரிக்காவின் மிக வளமான, மிக நிலையான, மிக எதிர்பார்ப்புகளுடன் கூடிய நாடு. உலகில் அதிக எண்ணெய் இருப்பது சவுதி அரேபியாவில் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையில் உலகில் மிகப்பெரிய எண்ணெய் களஞ்சியம் வெனிசுலாவில் தான் இருக்கின்றது. எண்ணெய் என்றால் அது வெறும் எரிபொருள் மட்டுமல்ல, அது ஒரு அரசியல், அது ஒரு அதிகாரம், அது உலக நாடுகளை ஒரே மேசைக்குள் இழுக்கின்ற சக்தியாக வெனிசுலாவில் எண்ணெய் களஞ்சியம் இருக்கின்றது. இந்த எண்ணெய் வளம்தான் வெனிசுலாவை உயர்த்தியது. ஆனால் இப்பொழுது அந்த எண்ணெய் தான் வெனிசுலாவை அழித்ததா, அல்லது இந்த எண்ணெய் வளத்தை சுற்றித்தான் அரசியல் சுழல்கின்றதா? இதற்கான பதிலை நாம் தெரிந்து கொள்வதற்கு சற்று பின்னோக்கி செல்ல வேண்டும். 1950களிலிருந்து அமெரிக்காவும் வெனிசுலாவும் நெருங்கிய கூட்டாளி. அமெரிக்காவில் இருந்த இரு நிறுவனங்கள் வெனிசுலாவில் முழுமையான ஆதிக்கத்தை செலுத்தியிருந்தது. இந்த இரு நிறுவனங்களும் வெனிசுலாவில் இருந்த எண்ணெய் வளங்களை எடுத்துச் சென்றது. இதன் மூலமாக லாபம் வெளியில் சென்றது. குறைந்த சதவீதத்திலான வருவாய் தான் மக்களுக்கு கிடைத்தது. இந்த காலத்தில் வெனிசுலாவினுடைய அரசியல் ஒரு ஜனநாயக அரசியல் போல் வெளியில் தெரிந்தாலும் அந்த நாட்டினுடைய வளங்கள் உண்மையில் மக்களிடம் இல்லை. இந்த அமைதியான சூழல் 2000 ஆண்டு ஆரம்ப கால பகுதியில் ஒரு மனிதரால் சீர்குலைந்து போனது. அவர்தான் ஹியூகோ சாவேஸ். சாவேஸ் ஒரு அரசியல்வாதி மட்டுமல்ல, அவர் ஒரு சிறந்த சிந்தனையாளர், அவர் ஒரு சவால் நிறைந்த மனிதர். அவர் சொன்ன முதல் பெரிய வாக்கியம், இந்த நாட்டில் இருக்கின்ற வளங்கள் அனைத்தும் இந்த நாட்டு மக்களுக்கே உரியது. இந்த ஒரு வாக்கியம் அமெரிக்க அரசியலுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக மாறியது. ஏனென்றால் உலகில் எந்த நாடு தன் வளங்களை தேசியமயமாக்க முயன்றாலும் அது அமெரிக்காவின் நீண்டகால வெளிநாட்டுக் கொள்கைக்கு எதிரான செயல்.
சாவேஸ் எண்ணெய் நிறுவனங்களை தேசியமயமாக்கினார். அமெரிக்க நிறுவனங்களின் ஒப்பந்தங்களை ரத்து செய்தார். அதன் மூலம் வந்த வருமானத்தை சாதாரண மக்களுக்கான கல்வி, சுகாதாரம், வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கு பயன்படுத்தினார். ஆரம்பத்தில் மக்கள் இவரை ஒரு மீட்பாளராக பார்த்தார்கள். வறியவர்களுக்கு முதல் முதலாக அரசனுடைய முகம் இவரால் தெரிந்தது. ஆனால் இவ்வாறான ஒரு கால பின்னணியில் வாஷிங்டனில் வேறு ஒரு படம் வரையப்பட்டது. Chavez is dangerous, he is anti American, he is destabilising the region. இவ்வாறு சாவேஸ் பற்றி வாஷிங்டனில் படம் வரையப்பட்டிருந்தது. இது ஊடகங்களில் மெல்ல மெல்ல பரவத் தொடங்கியது. நேரடி தாக்குதல் இல்லை, ஆனால் நெரட்டிவ் ஆரம்பமானது. அமெரிக்காவினுடைய வெளிநாட்டு கொள்கையில ஒரு சில அடிப்படை விதிகள் இருக்கின்றது. ஒரு நாடு அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் அது ஸ்டேபிள், அதை மீறினால் அது த்ரெட். சாவேஸ் இந்த விதியை மீறினார். அவர் ரஷ்யா, சீனா, கியூபா போன்ற நாடுகளுடன் நெருங்கிய உறவை பேணினார். டாலரை தவிர்த்து மாற்று வர்த்தக முறைகள் பற்றி பேசினார். இதெல்லாம் அமெரிக்காவுக்கு ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதன் பிறகுதான் வெனிசுலாவின் கதை ஒரு புதிய கட்டத்திற்கு திரும்பியது. 2002ஆம் ஆண்டு சாவேஸ் மீது ஒரு கூ அட்டெம்ப்ட், அவர் பதவி நீக்கம், பின்னர் மக்கள் போராட்டம், பின்னர் 48 மணி நேரத்துக்குள் அவர் மீண்டும் பதவியில் அமர்கின்றார். இந்த நிகழ்வு ஒரு விஷயத்தை தெளிவாக காட்டியது. வெனிசுலா அரசியல் இனி உள்நாட்டு விஷயம் அல்ல. அதன் பின்பு மெதுமெதுவாக அழுத்தங்கள் அதிகரித்தது. பொருளாதாரம், நாணயம், சந்தைகள், ஊடகங்கள், எண்ணெய் விலை என அனைத்தும் வீழ்ந்து போனது. அது ஒரு காரணமாக இருந்தாலும் அதைவிட பெரிய காரணம் எண்ணெய் விற்பனைக்கு வைக்கப்பட்ட கட்டுப்பாடுகள், சாங்ஷன்ஸ். இந்த சொல்லை நாம் சாதாரணமாக கேட்போம். ஆனால் சாங்ஷன்ஸ் என்ற சொல் அது அரசை மட்டும் தாக்காது, அது மக்களையும் தாக்கும். பணம் வராது, மருந்து வராது, உணவு வராது, மக்கள் கஷ்டப்படுவார்கள். அந்த கஷ்டம் அரசு மீது திரும்பும். இதுதான் 21ஆம் நூற்றாண்டின் அதிக சக்தி வாய்ந்த தலையீட்டு முறைமை. இங்கே ஒரு முக்கியமான விஷயம், வெனிசுலா ஒரே நாளில் விழுந்தவை அல்ல. அது வருடக்கணக்கில் எடுத்துக்கொண்டு மெதுமெதுவாக விழுந்த செயல்முறை. முதலில் அரசு குறை என கூறப்பட்டது. பின்பு பொருளாதாரம் பலவீனமானது. பின்பு மக்கள் போராட்டம் வெடித்தது. பின் சேஞ்சஸ் is needed என்ற உலகளாவிய ஒலி. இந்த போராட்டங்கள் நமக்கு புதிதானவை அல்ல. இந்த இடத்தில்தான் நாம் இலங்கையை நினைக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன் வெனிசுலாவின் அடுத்த கட்டம் என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க போகின்ற பகுதி இந்த கதையினுடைய மிகவும் ஆபத்தான கட்டம். ஏனெனில் இங்கே இருந்துதான் ஒரு நாடு உள்ளிருந்து அல்ல, வெளியிலிருந்து எவ்வாறு உடைக்கப்படுகின்றது என்பதை பார்க்க முடியும். சாவேஸ் உயிருடன் இருந்தவரை பல அழுத்தங்கள் வந்தாலும் அந்த அழுத்தங்களை தடுக்கின்ற தடுப்பு சுவராக இருந்தார். ஆனால் 2013ஆம் ஆண்டு அவர் உயிரை விட்டது வெனிசுலா அரசியலில் பாரிய ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தியிருந்தது.
இந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காகவே நிக்கோலஸ் மதுரா என்பவர் வருகின்றார். நிக்கோலஸ் மதுரா சாவேஸ் போல ஒரு கரிசனையான தலைவர் அல்ல. அவர் ஒரு நிர்வாகியாக மட்டும் இருந்தார். ஒரு நிர்வாகி அழுத்தங்களுக்கு அதிகமாக வெளிப்படுவான். இப்படியான ஒரு சூழ்நிலையைத்தான் வாஷிங்டன் பார்த்து கொண்டிருந்தது. முதல் அடி சாங்ஷன்ஸ் அரசை குறிவைக்கின்றோம் என்று சொல்லி உண்மையில் முழு பொருளாதாரத்தையும் முடக்கினார்கள். எண்ணெய் விற்பனை, வங்கி பரிவர்த்தனை, கடன் அணுகுதல், சர்வதேச காப்பீடு, இவ்வாறான ஒரு செயற்பாடு ஒரு நாட்டினுடைய இரத்த ஓட்டத்தை மெல்ல மெல்ல நிறுத்துவது போல இருந்தது. இதன் விளைவு பணம் இல்லை, டாலர் இல்லை, இறக்குமதி இல்லை, மருந்து கிடைக்கவில்லை, உணவு கிடைக்கவில்லை, மின்சாரம் தடை, நீர் தடை. இதன் காரணமாக மக்கள் தெருக்களில் இறங்கினார்கள். இந்த இடத்தில்தான் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். இந்த துன்பமான சூழ்நிலை ஒரு நாளில் உருவாக்கப்பட்டவை அல்ல, அவை மெதுமெதுவாக உருவாக்கப்பட்டவை. அதே நேரம் ஊடகப் போர், இன்டர்நேஷனல் மீடியா எல்லாம் ஒரே மாதிரியான செய்தி. Maduro dictatorship, human rights violations, starving people. இவை பொய்யா? இல்லை. முழு கதையா? அதுவும் இல்லை. சாங்ஷன்ஸ் என்ற சொல்லே அந்த செய்திகளில் பெரும்பாலும் இல்லை. ஒரு பிரச்சினைக்கு வெளிநாட்டை காரணம் சொன்னால் உண்மையான குற்றவாளி யார் என்ற கேள்வி எழும். அந்த கேள்வி அமைப்பையே குலைக்கும். 2019ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான நாள். வான் ஹுவைடோ, ஒரு ரிலேட்டிவ்லி அன்னோன் பொலிட்டீஷியன், ஒரு மேடையில் நான் இடைக்கால ஜனாதிபதி என்ற அறிவிப்பு. அடுத்த சில மணி நேரத்தில் அமெரிக்கா அங்கீகாரம், அதன் பின் ஐரோப்பா, பின் சில லத்தீன் அமெரிக்க நாடுகள். இது எப்படி சாத்தியம்? ஒரு நாட்டினுடைய அரசியல் தீர்மானம் எப்படி வெளிநாடுகளில் முதலில் தீர்மானிக்கப்படுகிறது? இதுதான் ரெஜிம் சேஞ்ச் பாலிட்டிக்ஸ். இராணுவம் இல்லை, ஆக்கிரமிப்பு இல்லை, ஆனால் அரசியல் சட்டத்தின் அர்த்தம் மாற்றப்பட்டது. மதுரோ இல்லெஜிடிமேட், ஹுவைடோ லெஜிடிமேட். ஆனால் வாக்குப்பதிவு, மக்கள், அதன் பின்னணி. இந்த முயற்சி முழுமையாக வெற்றி பெறவில்லை. ஆனால் அரசியல் குழப்பம் உச்சம். இரண்டு அரசுகள் போல, இரண்டு நாணயங்கள் போல, இரண்டு உண்மைகள் போல. இதன் நடுவில் மக்கள் இப்போது ஒரு முக்கியமான பட்டனை கவனியுங்கள். முதலில் அரசு டிமனைஸ் செய்யப்பட்டது, பின் பொருளாதாரம் முடக்கப்படுகிறது, பின் மக்கள் போராட்டம் வெடிக்கின்றது, பின் ஆல்டர்னேட்டிவ் லீடர்ஷிப் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இது வெறும் வெனிசுலா கதை அல்ல. ஈராக், லிபியா, ஈரான் அதே பட்டன். இங்கேதான் நாம் இலங்கையை நினைக்க ஆரம்பிக்க வேண்டும். இலங்கையில் சாங்ஷன்ஸ் இல்லை, ஆனால் கடன், IMF நிபந்தனைகள், credit rating downgrades, media pressure. இதில் வித்தியாசம் இருக்கிறது, ஆனால் அடிப்படை மெக்கானிக் ஒத்துப்போகிறது. இப்பொழுது ஒரு முக்கியமான கேள்வி: வெனிசுலா உள்ளே இருந்து வீழ்ந்ததா அல்லது வெளியிலிருந்து வீழ்த்தப்பட்டதா? உண்மைகள் இரண்டுக்கும் நடுவில்தான். உள்ளூர் தவறுகள் இல்லை என்றும் சொல்ல முடியாது. ஆனால் வெளிநாட்டு அழுத்தங்கள் அதைவிட பல மடங்கு அதிகரித்திருந்தது.
இதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் தான் தவறு என்று சொல்வது மிக எளிது, ஆனால் மிக ஆபத்தானது. ஏனெனில் அதே கதை வேறு நாட்டில் மீண்டும் எழுதப்படலாம். இந்த இடத்தில் தான் இலங்கையை நாம் முழுமையாக ஆழமாக பார்க்க வேண்டும். இலங்கை என்பது எண்ணெய் வளம் கொண்ட நாடு அல்ல, தங்க சுரங்கங்கள் நிறைந்த நாடும் அல்ல, பெரிய தொழிற்சாலைகளை கொண்ட நாடும் அல்ல. ஆனால் இலங்கை தீவுக்கு உலக அரசியலில் மிகப்பெரிய முக்கியத்துவம் இருக்கின்றது. இதற்கு முக்கியமான காரணம் இலங்கையினுடைய புவியியல் இருப்பு. இந்திய பெருங்கடல் உலகில் மிக முக்கியமான வர்த்தக பாதை. எண்ணெய், சரக்கு, இராணுவ கப்பல்கள் அனைத்தும் கடந்து போகும் கடல். இந்த இடத்தில் இருக்கும் ஒரு சிறிய தீவுதான் இலங்கை. இது சாதாரணமாக இருக்க முடியாது. யாருடைய செல்வாக்கிலாவது இருக்க வேண்டும் அல்லது அழுத்தங்களுக்குள் இருக்க வேண்டும். இப்பொழுது இலங்கையினுடைய பொருளாதார நெருக்கடியை நாம் பார்க்கலாம். வெளிநாட்டு கடன், டாலர் தட்டுப்பாடு, இறக்குமதி சரிவு, எரிபொருள் இல்லை, மருந்து இல்லை, மின்சாரம் இல்லை. இவையெல்லாம் ஒரே நாளில் நடந்ததா? இல்லை. இது வருடங்களாக குவிந்த அழுத்தம். ஆனால் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். இந்த நெருக்கடி உச்சத்தை அடைந்த போது உலக ஊடகங்களில் ஒரே மாதிரியான செய்தி: System fail, leadership must go, people's uprising, democracy at risk. இந்த சொற்கள் நமக்கு புதிதா? வெனிசுலாவிலும் அதே சொற்கள் தான் ஒலித்தன. இலங்கையில் சாங்ஷன்ஸ் இல்லை, ஆனால் IMF. IMF ஒரு வங்கி மாதிரி தோன்றலாம், ஆனால் அது ஒரு அரசியல் அமைப்பு. உதவி என்ற பெயரில் நிபந்தனைகள், நிபந்தனைகள் என்ற பெயரில் கட்டுப்பாடுகள், வரி உயர்வு, சலுகைகள் நீக்கம், அரசு சொத்துக்கள் தனியார் மயமாக்கல். இவை பொருளாதார முடிவுகள் மட்டுமல்ல, அவை சமூக முடிவுகள். மக்கள் கஷ்டப்பட்டார்கள், அந்த கஷ்டம் அரசு மீது திரும்பியது. இப்பொழுது ஒரு முக்கியமான ஒப்பீடு. வெனிசுலாவில் எண்ணெய் வளம் தேசியமயமாக்கப்பட்டது. அப்பொழுது அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்தது. இலங்கையினுடைய புவியியல் முக்கியத்துவம். பல சக்திகளின் போட்டிகள் இங்கு இருக்கின்றது. வளங்கள் வேறு, ஆனால் அழுத்தம் வரும் காரணம் ஒத்திருக்கின்றது. இங்கேதான் NGOக்கள், தூதரங்கள், சர்வதேச ஊடகங்கள் ஒரே நேரத்தில் செயற்பட ஆரம்பிக்கின்றன. இது சதி என்று சொல்லவில்லை, ஆனால் ஒத்திசைவு இருக்கிறது. ஒரு நாட்டின் அரசியல் பலவீனமானால் வெளிநாட்டு செல்வாக்கு அதிகரிக்கும். இதுதான் உலக அரசியலின் விதி. இப்பொழுது முக்கியமானதொரு கேள்வி, இலங்கை வெனிசுலா போல ஆகுமா? பதில் அவசியமில்லை. ஆனால் வெனிசுலா இலங்கைக்கு ஒரு எச்சரிக்கை. ஒரு நாடு தன் பிரச்சனைகளை உள்ளே தீர்க்க தவறினால் வெளியிலிருந்து தீர்வு வரும். அந்த தீர்வு எப்பொழுதும் அந்த நாட்டின் நலனுக்காக இருக்காது. வெனிசுலாவில் மக்கள் இன்று எந்த பக்கம் நின்றாலும் அவர்களுடைய குரல் உலக அரசியலில் மிக மெதுவாகிவிட்டது. இலங்கை அந்த நிலைக்கு போகக்கூடாது. இதற்கு ஒரே ஒரே வழிதான்: அறிவு, வரலாற்று புரிதல், அரசியல் விழிப்புணர்வு. வெளிநாட்டு தலையீடு என்றால் இராணுவம் மட்டும் வருவது அல்ல, அது கடன், ஊடகம், அழுத்தம், நெரட்டிவ். இவை அனைத்தையும் புரிந்து கொள்ளாமல் நாம் எந்த நாட்டையும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது.
இந்த வீடியோவினுடைய நோக்கம் யாரையும் பாதுகாப்பதும் அல்ல, யாரையும் குற்றம் சாட்டுவதும் அல்ல. ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு நாடு வீழ்ந்தால் அது எப்படி வீழ்ந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் மீண்டும் விழாமல் இருக்க முடியும். வெனிசுலா ஒரு கதை, இலங்கைக்கு ஒரு எச்சரிக்கை. முடிவு நம்முடைய கையில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது யூடியூப் சேனலை லைக் செய்து, ஷேர் செய்து, அப்படியே நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் thanuras. நன்றி, வணக்கம்.